ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இப்போ ஈத்தர் ஸ்கேனில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஐடி போடுறதுக்கு இப்போ டோக்கன் பாக்கெட்டு எல்லாரும் நிறைய பேர் இந்த மாதிரி இருக்கும். அதில் முதல்ல இது வந்து ஒரு டெமோ அக்கௌண்ட்டு தான். முதல்ல அதில் வந்து ப்ரைவேட் கீன்னு ஒன்று இருக்கும், அதை வந்து எடுத்துக்கோங்க. அது எடுக்கிறதுக்கு என்ன பண்ணால் மேலே வந்து அந்த டெமோ அக்கௌண்ட்டு ருபீஸ் 0க்கு கீழே அந்த சென்டராக ப்ளூ கலர் மாதிரி டச் பண்ணுங்கள். இதில் ரெண்டாவதாக எக்ஸ்போர்ட் ப்ரைவேட் கீன்னு இருக்குது பாருங்கள், அதை டச் பண்ணுங்கள். 3 டிக்கு, நெக்ஸ்ட் ஸ்டெப்பு கொடுத்துட்டு இதில் பாஸ்வேர்டு என்ன கொடுத்தீங்களோ அதை கொடுங்க. 8 டிஜிட் கொடுத்துருப்பீங்க இல்லையா, உங்ககிட்ட எல்லாருக்கிட்டுமே டோக்கன் பாக்கெட் இருக்கும். ஓகேங்களா? இப்போது ப்ரைவேட் கீ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இங்கே பார்க்கலாம். ஓகே, காப்பி, ஓகே, இதுதாங்க அது. ஓகே, இதை நம்ம ஷோவும் பண்ணலாம் இந்த மாதிரி. இது வந்து டெமோ கூட தான், நீங்கள் மற்றவங்களுக்கு காட்டக்கூடாது. இந்த 12 வேர்ட்ஸ் வச்சு நம்ம உருவாக்கலாம். அதாவது நம்ம 12 வேர்ட்ஸ் எப்படி இருந்தால் நாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் தொலைஞ்சிட்டா மிஸ் ஆகிட்டா நம்ம அந்த ரெக்கவரி பண்ணலாமோ, அதே மாதிரி இந்த ரெக்கவரி பர்ஸ்ன்றதும் ரொம்ப ரொம்ப ப்ரைவேட் கீ, சாரி ப்ரைவேட் கீன்றதும் ரொம்ப முக்கியம். இதை நீங்கள் என்ன பண்ணணும்னா காப்பி பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு பேக் வந்துட்டு இப்போ நம்ம வந்து ஈத்தர் ஃபோர்ஸில் ஒரு ஐடி போடணும்னா இதில் நெட்வொர்க் வந்து பார்த்தீங்கன்னா இந்த OPETH அப்படின்னு இருக்குங்க. அதில் தான் நம்ம போய் ஐடி போடணும். ஓகேங்களா? இதை டச் பண்ணிக்கின்னு இப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இங்கே ரைட் கார்னரில் மணி பர்ஸ் மாதிரி வரும், அதை டச் பண்ணிவிட்டு இந்த பாருங்கள், இந்த மாதிரி இங்கே இருக்குது பாருங்கள், இந்த OPT மிஷம், ஓகேங்களா, ஆப்டிமிஷம் அப்படின்னு இருக்கும். ஷார்ட்டாக ஓபின்னு ரெட் கலர் டச் பண்ணிவிட்டு இதில் ரெண்டாவதாக இருக்கிற எக்ஸ்போர்ட், ரெண்டாவது எக்ஸ்போர்ட் கொடுத்துட்டு இதில் ரெண்டாவதாக இருக்கிற ப்ரைவேட் கீ, இப்போ அங்கே எடுத்தீங்க பார்த்தீங்களா, உங்கள் டோக்கன் பாக்கெட்டில் இருக்கிற அந்த ப்ரைவேட் கீயை இங்கே போடுங்க. போட்டுட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்வேர்டு செட் பண்ணிக்கோங்க. நான் உதாரணத்துக்கு டெமோன்னு நானும் போட்டுக்கிறேன், டெமோ அக்கௌண்ட்டு. ஓகே, இப்போ அங்கே வந்து பாஸ்வேர்டு போட்டுக்கோங்க. இது எதுக்கு சொல்கிறேன்னா, எல்லாருமே இப்போ அந்த வேலெட்டை உருவாக்கி நீங்கள் எனக்கு அந்த வேலெட் அட்ரஸ் மட்டும் அனுப்பி விடுங்க. நானே உங்களுக்கு வந்து அந்த 200 ருபீஸ் அந்த ஃபஸ்ட்டு லெவலை உடனடியாக ஆக்டிவேட் செய்து தருகிறேன். Import wallet. இப்போ உங்களுக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எத்ரியம், இந்த USDC இதெல்லாம் நீங்கள் எடுத்துடலாம். எப்படின்னா இங்கே லாங் ப்ரெஸ் பண்ணி அப்படியும் பண்ணலாம், அல்லது பாருங்கள் இந்த ப்ளஸ் மேலே டச் பண்ணி கூட. சரி, அதை அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ ETHன்னு இருக்கு இல்லையா, இந்த அட்ரஸை கிளிக் பண்ணி இங்கே கீழே ரிசீவ்டு கிளிக் பண்ணி காப்பி பண்ணி எனக்கு வாட்ஸ்அப்பில் போடுங்க. உங்களுக்கு ஈத்தர் ஸ்கேனில் அந்த பேசிக் பேக்கு 200 ரூபாய் ஐடி நானே உங்களுக்கு போட்டு தரேன். அந்த மாதிரி ஒரு நண்பர் இப்போ அனுப்பிச்சிருக்காரு, அவருக்கு நான் வந்து இப்போது ஒரு பிளேஸ்மெண்ட் பண்ணி கொடுக்க போகிறேன். என்ன பண்ணுறேன் அப்படின்னா காப்பி பண்ணிக்கிறேன்.
காப்பி பண்ணிக்கினேன். லாஸ்ட் வந்து 25 காப்பி பண்ணிவிட்டு இப்போ இதில் வந்து போயிட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி எத்ரியம் வந்து வச்சுருக்கிறேன். ஒரு 7400 ரூபாய்க்கு எத்ரியம் வச்சுருக்கிறதுனால இப்போ என்னுடைய ஐடியை வந்து ஜஸ்ட் என்னுடைய ஐடியை மட்டும் ஓப்பன் பண்ணுறேன் ஈத்தர் ஃபோர்ஸில். ஓகேங்களா? ஈத்தர் ஃபோர்ஸில் இப்போ ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ என்னுடைய இங்கே பாருங்கள் கம்யூனிட்டி. இப்போ நம்ம வந்து ஜனங்களுக்கு வந்து இது விஷயம் தெரியல அப்படின்னா நம்மளுடைய ஐடியிலே எத்ரியம் வச்சுக்கணும்னா அவங்க வாலெட்டு மட்டும் அமிச்சாங்கன்னா போதும். இங்கே பாருங்கள், இந்த லெஃப்ட்டு விசென்ட் இருக்குது இல்லைங்களா, என்னது இந்த இப்போ வேக்கண்ட், இங்கே வந்து நம்ம வந்து போட்டுக்கலாம். முதல்ல ஐடி நம்பரை நோட் பண்ணிக்கணும். 160626, 160626, 160626. இது வந்து பார்த்தீங்கன்னா 1,60,626 ஐடிங்க. இது வரைக்கும் இது வந்து போன வருஷம் டிசம்பர் மாதம் லான்ச் ஆகிருக்கு. இப்போ கிட்டத்தட்ட ஒரு 5-6 மாதமாக சூப்பராக போயிட்டுருக்கு. ஓகேங்களா? இப்போ இதை பற்றி ஒரு 2 நாளாக ரொம்ப அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு இதை நான் எடுத்து இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ரொம்ப சூப்பராக போகும். நம்ம மக்களுக்கு தகுந்த மாதிரி பாருங்கள், ரிஜிஸ்டர் நம்ம கொடுக்குறோம். அவ்வளோதாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எத்திரியம் கேஸ் ஃபீஸ் பாருங்கள், வெறும் 6 பைசா தாங்க எடுக்குது. எவ்வளோங்க? வெறும் ஃபீஸ் வந்து 6 பைசா தான் எடுக்குது. கன்ஃபார்மு பாஸ்வேர்டு கொடுத்துட்டோம்னா பிளேஸ்மெண்ட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் சக்ஸஸ்ஃபுல்லி. இப்போ அவர் வந்து பாருங்க, கீழே வந்து ரெஃப்ரெஷ் பட்டன் மட்டும் ஒன்று கொடுத்தோம்னா போதும், அங்கே பிளேஸ் ஆகிடும் அந்த ஐடி. இப்போ பாருங்கள், அந்த ஐடிக்கு இந்த ஐடிக்குமே என்ன வித்தியாசம் கூட பார்க்கலாம். பிளேஸ் ஆயிடுச்சு. இப்போ எனக்கு அதுக்கான கமிஷனும் எனக்கு வந்துடும். கமிஷன் எவ்வளோ தெரியுங்களா? 90% நமக்கே வருது. இங்கே காட்டு பாருங்கள், 0009.000001 நம்ம கொடுக்குறோம். 10% போக நமக்கு 0009 நமக்கே வந்துடுது. ஓகேங்களா? இப்போ நான் ஒருத்தருக்கு நான் ஐடி போட்டு தரேன்னா எனக்கு 90% எனக்கு வந்துடுறதுனால ஃபர்ஸ்ட் லெவல் நம்மளே நம்ம நண்பர்களுக்கு எல்லாருக்குமே அப்போ 200 ரூபாயில் 10% எவ்வளோங்க? நம்ம 20 ரூபாய் தான் செலவு பண்ண போகிறோம். நம்ம எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பு, ஒரு வழிகாட்டி நம்ம வந்து ஆரம்பித்து வைக்க போகிறோம். சரிங்களா? இப்போ வந்து பாருங்கள், அந்த இதில் கம்யூனிட்டியில் போய் பார்க்குறேன். அந்த ஐடி வந்து பிளேஸ் ஆயிருக்கும் பாருங்கள். ஆயிடுச்சிங்களா? 1,60,633. மேலே வந்து 626 நான் போடும்போது 26க்கும் 33க்கும் எவ்வளோங்க? இதில் ஒரு 6, 30, 33, இதில் ஒரு 4, இதில் ஒரு 3, 7 ஐடி இந்த இடைப்பட்ட கேப்பில் விழுந்துருக்கு. ஓகே, உங்கள் முன்னாடி தான் நான் ரிஜிஸ்ட்ரேஷனும் பண்ணேன். ஒரு அடுத்து ஒரு 10 நிமிஷம் கூட ஆகலை, 5 நிமிஷம் தான் ஆயிருக்கும். அதுக்குள்ளே கிட்டத்தட்ட 8 ஐடி விழுந்திருக்கு. 4 3 7 ஐடி விழுந்திருக்கு. ரொம்ப வேகமாக போயிட்டுருக்கு. இப்போ நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற மாதிரி வாலெட் உருவாக்கி எனக்கு டக்கு டக்குன்னு அனுப்பி விடுங்க. உங்களுக்கு அந்த பேசிக் பேக்கேஜ் நான் பண்ணி கொடுத்துட்டு என் ரெஃபர் லிங்க் தரேன். அந்த லிங்கை எடுத்துன்னு போய் மட்டும் நீங்கள் அதில் கீழே இந்த டிஸ்கவரில் போட்டு லாகின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லாகின் ஆகிடும். சரிங்களா? நன்றி.